பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். செல்ல குழந்தைகளா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லா. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஈமான் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? ஈமான் அப்படிங்கிறது ஒரு அரபி வார்த்தை. அப்படின்னா நம்பிக்கை, இல்லைன்னா இறை நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இறை நம்பிக்கை, நம்பிக்கை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முழுமையாக ஒருத்தவங்கள நம்புறது. ஓகேவா? முழுமையாக ஒருத்தவங்கள நம்புறது, முழுமையாக அவங்கள சார்ந்து இருக்கிறது. அதாவது இப்போ நம்ம யாரையாவது நம்பணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து நம்ம உள்ளத்தால் முழுமையாக நம்பிடுவோம். அவங்க மேலே நமக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வராது. சரியா? ஸோ நான் அதனால் நம்ம எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது சந்தேகம், அதுக்கு ஆப்போசிட் எதிர்மறை என்னதுன்னா நம்பிக்கை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நம்பிக்கைக்கு எதிர்மறை என்ன? சந்தேகம். சந்தேகத்துக்கு எதிர்மறை என்ன? நம்பிக்கை. ஓகேவா? ஸோ நமக்கு யார் மேலேயாவது டவுட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்லுவோம்? அவங்க உண்மையாக சொல்ல மாட்டாங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம் இல்லையா? கரெக்ட். ஸோ இப்போது ஈமான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம உள்ளத்தால் உண்மையை நம்புறது. உள்ளத்தால் உண்மையை நம்பி அதன்படி வாழணும். அதுக்கு பேர் தான் நம்பிக்கை. ஓகேவா? ஸோ இப்போ உள்ளத்தால் உண்மையை நம்பணும். அதே மாதிரி நம்மளுடைய உதடுகளாலையும் நாக்காலையும் நம்ம உண்மையை சொல்லணும். அது போலவே நம்மளுடைய கைகளாலையும் கால்களாலையும் உண்மையை செயல்படுத்தணும். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. ஸோ நம்பிக்கை ஈமான் அப்படிங்கிறது ஒரு ஒளி, லைட். ஓகே. அதே மாதிரி சந்தேகம் அப்படிங்கிறது ஒரு இருள். ஓகேவா? சந்தேகம்ங்கிறது இருள். இப்போது முஸ்லீம் வந்து நம்பிக்கை வைக்கணும். ஈமானில் கடமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு இருக்குது. ஓகேவா? ஈமானோடைய கடமைகள், நம்பிக்கையில் நமக்கு மேலே ஒரு கடமைகள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு கடமைகள் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஓகே. ஃபஸ்ட்டு ஒன் வந்து அல்லாஹ்வை நம்பணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா மலக்குமார்களை நம்பணும். மூணாவது விஷயம் வேதங்களை நம்பணும். நாலாவது விஷயம் தூதர்களை நம்பணும். சரியா? அடுத்ததா ஐந்தாவது விஷயம் மறுமை நாளை நம்பணும். ஆறாவது விஷயம் என்னன்னா நன்மை தீமைகள் எல்லாமே அல்லாஹ்வின் நாட்டத்தால தான், அவனுடைய விதிப்படி தான் நடக்குது அப்படிங்கிறத நம்பணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ஆறு விஷயங்கள். இந்த ஆறு கடமைகள் இருக்குது ஈமான்ல. இது மேலே தான் நம்ம முழுமையாக நம்பிக்கை வைக்கணும். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு நம்ம என்ன பார்த்தோம்? நம்பிக்கைனா என்ன அப்படின்னு பார்த்தோம். சாதாரண நம்பிக்கை இல்லை, ஆறு விஷயங்கள் மேலே நம்ம நம்பிக்கை வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஆறு விஷயங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு பேர் என்ன? இறை நம்பிக்கை. ஓகேவா? இறைவன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம். அது மாதிரி வரிசையாக ஆறு விஷயங்கள் சொன்னேன் பார்த்தீங்களா, அது மேலே எல்லாத்துலேயுமே நம்ம நம்பிக்கை வச்சுருக்கோம். ஸோ இதை தான் நம்ம வந்து நம்பிக்கை, இறை நம்பிக்கை, ஈமான் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அல்ஹம்துலில்லா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.